ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பராக ஒரு ஈஸியான ஹோம் ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இது ஒரு மாஸ்கிட்டோ ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லலாம். நம்ம நேச்சுரலாக கொசுவை வீட்டிலேருந்து விரட்டுறதுக்கும் வீட்டுக்கு வராமல் தடுக்கிறதுக்கும் இதை பயன்படுத்தலாம். இது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழில் உன்னிப்பழம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பழத்தை உன்னி செடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து தெரியலை. நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது எல்லோரும் வந்து இதை உன்னிப்பழம் உன்னிப்பூன்னு தான் சொல்லி பேசுவோம் ஸ்கூல் படிக்கிற டைமில். இப்போ எனக்கு வந்து இதோட பேர் எல்லா ஊர்லேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதோட எந்த ஊர்லேருந்து நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இதை வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி உடச்சி எடுத்துகிட்டு வந்து இதில் இருந்த இந்த பூக்களை வந்து இப்படி பிரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பூக்களை வந்து நான் இங்கே பிரித்து இந்த மாதிரி போடுறேன். அந்த காம்போடு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதை இன்னொரு டிப்ஸ் செய்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த இலைகள் ப்ளஸ் இந்த பூக்கள் மட்டும் நம்ம இதில் தனியாக பறித்து போட்டுக்கலாம். இந்த மேலே இருக்கிற இந்த பூவை வந்து நம்ம எடுத்து அப்புறமா அந்த மீதியாக நிற்குது இல்லைங்களா பூவோட அந்த தண்டு, அதை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதை இன்னொரு விதமாக செய்யலாம். மொத்தமாக இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு ரெமெடி பார்க்க போகிறோங்க. ரெண்டுமே நம்ம கொசுக்களை விரட்டுறதுக்கும் கொசு வீட்டுக்கு வராமல் தடுக்கிறதுக்கும் பயன்படுத்துகிற ஈஸியான ரெண்டு டிப்ஸாக இருக்கும். இப்போ பூக்களை மட்டும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த பூவோட இந்த தண்டு வந்து நம்ம எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம், அப்புறமா பயன்படுத்தலாம். இப்போ நான் இலைகளும் ப்ளஸ் பூக்களை மட்டும் இதில் போட்டு நான் ஒரு ஃபஸ்ட்டு ரெமடியை முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு ரீப்ளேஸ்மெண்ட்டு செய்யலாம். ஃபஸ்ட்டு இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்து இப்படி உதுத்துக்கிறேன். இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா முள் இருக்கும். முள் இல்லாமல் ஒரு செடி இருக்கும், அது கிடையாதுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், சேம் டு சேம் பார்க்குறதுக்கு அப்படியே இருக்கும். ஆனால் அந்த பூ வந்து இந்த பூவோட ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அதோட அந்த தண்டு பகுதியும் கொஞ்சம் நீளமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். ப்ளஸ் வந்து நமக்கு இதில் வந்து இந்த மாதிரி முள் இருக்கணும் பாருங்கள் கையில் வந்து. ஆனால் அந்தளவுக்கு அந்த முள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் கைப்பட்டால் நம்ம உடனே வந்து நம்ம தெரியாமல் கைப்பட்டால் வலிச்சிரும். அதனால் பார்த்து கொஞ்சம் கட் பண்ணி எடுங்க. ரொம்ப பெரிய பெரிய முள்ளெல்லாம் இருக்காது அந்தளவுக்கு, ஜஸ்ட்டு வந்து சின்ன சின்னதாக இருக்கும். ஆனால் ரொம்ப கொஞ்சம் வலிக்கும் டைட்டாக பிடிச்சிங்கன்னா. அதனால் அதை கட் பண்ணி எடுக்கும் போதும் சரி, கையில் வந்து அந்த ஒரு மேலே இருக்கிற அந்த ஒரு கிளை மட்டும் குட்டியாக வந்து உடச்சிட்டு வந்திங்கன்னா நமக்கு வந்து இந்த ரெமெடி ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா ஒரு 3-4 நாளைக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இந்த பூக்களும் ப்ளஸ் இலைகளும் கொஞ்சம் பிரித்து இதில் போட்டுக்கிட்டேன். ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த பூ வந்து சின்ன வயசுலலாம் இந்த பூவை வந்து என்ன பண்ணுவோன்னா, இப்படி இந்த பக்கமாக வச்சு பூவோட அந்த கீழ்ப்பகுதியை நம்ம உறிஞ்சோம்னா அதில் வந்து தேன் வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதோட இந்த பழமும் கூட வந்து சாப்பிடுவாங்க. பச்சையாக இருக்கும் காய், பழுத்த அப்புறமா கருப்பாக இருக்கும். நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் சாப்பிட்டதில்ல.
நீங்கள் சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு சொல்லி. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த பூ ப்ளஸ் இலையெல்லாம் அடியில் போகிற மாதிரி இப்படி கையில் வந்து முக்கி விட்டுறலாம். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணி அது மேலே வச்சு நல்லா கொதிக்க விடலாம். எந்த அளவுக்கு இது கொதிக்கணும்னா ஃபுல்லாக வந்து கொதித்து பாதி அளவுக்கு வர அளவுக்கு இதை கொதிக்கணும். ஆனால் சிம்மில் தான் வச்சுருக்கணும். ஃபுல்லாக ஹை ஃப்ளேம்லேயோ இல்லை அதிகமான ஃப்ளேம்லேயோ வைக்காதீங்க. பொறுமையாக வந்து கொதிக்கட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக கொதித்து அந்த கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிட்டு நமக்கு வரும். அப்போ வந்து இந்த ரெமெடி வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம அடுப்பு மேலே வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இந்த பூவோட தண்டு பகுதி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ப்ளஸ் பூவோடு சேர்த்து இதை வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து இன்னொரு டிப்ஸ் செய்யலாம். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து ரொம்ப அதிகமாக பூ இல்லாமல் அந்த பூ வந்து அந்த சின்ன சின்ன பூக்கள் இருக்கும், மேலே இருக்கிற பூ நம்ம எடுத்து அந்த ரெமெடி ரெடி பண்ணிவிட்டு இது வந்து இதோட சேர்த்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ ஏற்கனவே நான் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அந்த மிக்சிங் ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு மேலே வச்சிடலாம். அது கொதிச்சுட்ருக்கட்டும். அதுக்குள்ளே அந்த ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஏற்கனவே சொன்னது தாங்க, அடுப்பு வந்து லாஸ்ட்டு சிம்மில் வச்சுருங்க. ஃபுல்லாக வந்து பொறுமையாக வந்து கொதிக்கணும். அப்போ தான் வந்து இது ஃபுல்லாக அதில் எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் நமக்கு நல்லா இறங்கி வரும். இதை வந்து நம்ம பாதி அளவுக்கு தானே வரணும்னு சொல்லிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சோம்னா அது கொதிச்ச அப்புறமா அந்த பாதி அளவுக்கு இருந்தாலுமே அது நமக்கு வேலை செய்யாது. அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் லாஸ்ட்டு சிம்மில் வச்சு பொறுமையாக வந்து நம்ம கொதிக்க விடலாம். அது கொதிச்சு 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 அந்த எக்ஸ்ட்ராக்ட்லாம் ஃபுல்லாக வந்து ரிமூவ் ஆகி அந்த தண்ணிக்குள்ளே வந்துடும். அப்புறமா வந்து இது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கரண்டியோ இல்லை ஒரு கிண்ணமோ எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பூக்கள் எல்லாம் எடுத்து அப்புறமா அந்த காம்போடு சேர்த்து அந்த குட்டி குட்டி பூக்கள் அது வந்து ஒரு 8 பீஸ் போல் இதில் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய்க்கு நம்ம வந்து இதை சேர்த்துருக்கோம். அளவு வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக வந்து எண்ணெய் இருந்தாலும் அந்த எக்ஸ்ட்ராக்ட் நமக்கு ஃபுல்லாக வராது இல்லைங்களா. அதனால் கொஞ்சமான எண்ணெய்க்கு இதை நம்ம செஞ்சோம்னா ஒரு 2-3 பேர் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். ரெண்டுமே வந்து வித்தியாசமான முறையில் தான் யூஸ் பண்ணணும். இது வேறு மாதிரி, அது வேறு மாதிரி. அதனால் அது எப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ இதை வந்து அப்படியே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த பக்கம் இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இது கொதிக்க ஆரம்பிக்கும் போது நான் இந்த ரெமடியையும் இதோட சேர்த்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்படி தான் வந்து நம்ம டபுள் பாயில்ன்ற ப்ராசஸில் வந்து நம்ம இதை வந்து கொதிக்க வைக்கணும். இப்போ நீங்கள் வேறு ஒரு பாத்திரத்தில் இப்போ ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு ரெமெடி செய்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதை நல்லா சூடான அப்புறமா அதில் வந்து அதை வச்சிங்கன்னா அது கொதிக்கும் போது அந்த தண்ணி வந்து சூடாக இருக்கும்போது அதில் வந்து இது பாயில் ஆகணும். அதாவது சூடு பண்ணணும் இந்த எண்ணெயை நம்ம. அது நல்லா சூடாகிட்டு அந்த எக்ஸ்ட்ராக்ட்லாம் ஃபுல்லாக அதுக்குள்ளே இறங்கின அப்புறமா நம்ம வந்து அதை எடுத்து இந்த எண்ணெயை யூஸ் பண்ணலாம். நான் வந்து இந்த ரெமடியும் சேர்த்தே செய்கிறதுனால ரெண்டுத்தையும் இப்போ ஒன்றா தான் செஞ்சிட்ருக்கேன். அதனால் அது கொதிக்கும் போதே அதிலேயே வந்து இந்த மாதிரி வச்சு சூடு பண்ணுறேன். சூடு பண்ணும்போது பாருங்கள், குட்டி குட்டியாக பபுள்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படியே நல்லா நமக்கு அது ஃபுல் அண்ட் ஃபுல் சூடாயிரும். அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா சூடு பண்ணிக்கணும். ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த பூவோட கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம சூடு பண்ணிக்கணும். டைரெக்டாக நம்ம வந்து அடுப்பு மேலேயும் வச்சும் டேரெக்டாக சூடு பண்ணுற மாதிரியும் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். சின்னதாக வச்சோம்னா நம்ம கையை பிடிக்கும்போது சுடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி டபுள் ப்ராசஸ் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஓகே அப்படின்னா கொஞ்சம் வேறு ஏதாவது பாத்திரம் நீங்கள் தினமும் வந்து யூஸ் பண்ணுற பாத்திரமாக வச்சுருக்கீங்கன்னா டேரெக்டாக வந்து நெருப்பில் கூட காமிச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து ஃபுல்லாக வந்து கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த பூவோட கலரு. அது வரைக்கும் நம்ம இதை வந்து அப்படியே வச்சிடணும். சூடான அப்புறமா நான் அதை அப்படியே வச்சுட்டு அது ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா நம்ம வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து பாதி அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதை வடிகட்டி கொண்டு வந்துட்டேன், அவ்வளோதாங்க. இது நல்லா சில்லுனான அப்புறமா ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. வீடு ஃபுல்லாக வந்து ஜஸ்ட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அப்படியே வந்து ஸ்ப்ரே பண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஜன்னல் சைடில் எந்த பக்கம்லாம் கொசு அதிகமாக வருதோ அந்த சைட்லாம் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ரொம்பவே சூப்பராக வந்து கொசுவை விரட்டுறதுக்கு இது யூஸ் ஆகுங்க. அதோட வீட்டில் வந்து கட்டில் கீழே இந்த இடத்துலலாம் நிறைய கொசு இருக்குன்னா நாங்கள் எல்லாம் லைட்டாக லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ரொம்ப ஈஸியாக வந்து கொசுக்கள் வந்து வெளியில் போயிடும். இந்த ரெமெடி இல்லை இந்த ரெமெடி உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ, எந்த வந்து பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஓகேவோ அதை நீங்கள் பண்ணலாம். இது வந்து இந்த எண்ணெயை நல்லா கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து ஜஸ்ட் லைட்டாக வந்து இந்த எண்ணெயை உடம்புல வந்து கைப்பகுதி, இப்போ நீங்கள் ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க எந்தெந்த இடத்துலலாம் கொசு வந்து நிறைய கடிக்குது அப்படின்ற இடத்துலலாம் இந்த மாதிரி எண்ணெய் வந்து ஜஸ்ட் லைட்டாக அப்ளை பண்ணி, இது எதுக்காகனா இப்போ வெளியில் எங்கேயாச்சும் அவுட்டோரில் உட்காந்து படிக்கிறீங்க, இல்லை அவுட்டோரில் வந்து ஏதாவது வேலை செய்கிறீங்க, ஏதாவது ஒரு பிஸியாக இருக்கீங்க அப்படின்ற டைமில் இதை பண்ணலாம். ஏன்னா இப்போ நம்ம வெளியில் கொண்டு போய் ஸ்ப்ரே எல்லா பக்கம் அடிச்சுட்டு இருந்தோம்னா காற்றுல கலந்துரும் இல்லைங்களா? அதனால் நம்ம ஜஸ்ட்டு வீட்டில் இருக்கும் போது தான் ஸ்ப்ரே அடிக்கணும். வீட்டில் வந்து வெளியில் பார்க்கில் எங்கேயாவது போகிறீங்க, எங்கேயாவது வரீங்க, சுற்றுறீங்க, அந்த டைமில் வந்து ஜஸ்ட்டு இந்த எண்ணெயை வந்து உடம்புல வந்து கையில் காலெல்லாம் தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். கொசுக்களும் நம்ம வந்து கடிக்காது. இந்த வாசனை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் கொசுக்களுக்கு இந்த வாசனை பிடிக்காது. கண்டிப்பாக வந்து கொசு வராது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெண்டு டிப்ஸில் உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டிஃப்ரெண்ட்டான நிறைய இந்த மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.